வடகுரு மடாதிபதி ராஜயோக சித்தர் வீடம் தேனியை சேர்ந்த சித்தர் குச்சனூர் கிளார் அவர்களை பேச அழைக்கிறேன் ஓனாகி முன்னாகி வலியாயி ஒளியாயி ஊனாகி உயிராயி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாய் என் சொல்லி வாழ்த்துவனே திருச்சிற்றம்பல அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் தமிழ்நாட்டிலே அரசியல் கட்சிகளெல்லாம் கூட்டணி சேர்வதற்கு எங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் நாமோ தமிழை மீட்டெடுப்பதற்காக கோவிலிலே தமிழ் மந்திரம் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இங்கு கூடியிருக்கிறோம் இந்த கண்டன கூட்டத்தின் சார்பாக நாம் அரசுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதற்காகவே இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம் இது உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களிடையே சென்றடைய வேண்டும் அப்படி செல்லும் பொழுது அவர்களிடையே தமிழ் உணர்வு ஏற்படும் என்ற நோக்கத்தில் இன்று நாம் இந்த கண்டன கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் நான் முதலில் ஒரு பாடல் மூலமாகவே என்னுடைய உரையை துவங்கலாம் இருந்திருக்கிறேன் நன்னா என்ன கவி பாடினால் என்ன கவி பாடினாலும் முதல் மனம் ஜெய் இறங்கவில்லை என்ன கவி பாடினாலும் உங்கள் மனம் ஜெய் இறங்கவில்லை இன்னும் என்ன சோதனையா முருகா இன்னும் என்ன சோதனையா கோயிலில் தமிழ் இல்லை கோயிலில் தமிழ் இல்லை கோயிலில் தமிழ் இல்லை பள்ளியில் தமிழ் இல்லை நீதியில் தமிழ் இல்லை கோயிலில் தமிழ் இல்லை பள்ளியில் தமிழ் இல்லை நீதியில் தமிழ் இல்லை இன்னும் என்ன சோதனையா முருகா முருகா ஆதினமோ அறிவதில்லை மடாதிபதியோ நினைப்பதில்லை ஆதினமோ அறியவில்லை மடாதிபதியோ நினைப்பதில்லை இன்னும் என்ன சோதனையா முருகா இன்னும் என்ன சோதனையா ஸ்டாலினோ பார்க்கவில்லை ஸ்டாலினோ பார்க்கவில்லை சாராயக்கடை மூடவில்லை ஸ்டாலினோ பார்க்கவில்லை சாராயக்கடை மூடவில்லை முருகா முருகா சாராயக்கடை மூடவில்லை சேகர்பாபு கேட்பதில்லை சேகர்பாபு கேட்பதில்லை முருகா என்ன ஏது இன்னும் சோதனையா இன்று தமிழ்நாட்டின் நிலைமை இதை எதிர்ப்பதற்காகத்தான் நாம் இங்கு கூடியிருக்கிறோம் கூட்டணி எங்கு பார்த்தாலும் கூட்டணி எனது கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் என்னுடைய கட்சிக்கு மூன்று தொகுதிகள் நான் தேர்தல் நெருங்கும் பொழுது சொல்லுகிறேன் இதுதான் இந்த அரசியல் கட்சிகளினுடைய செய்தியாக தினமும் வந்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்திலே நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன் இந்த கூட்டணிக்காக அழைந்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்காக நான் சொல்லுகிறேன் ஒரு நீதிமன்றம் அந்த நீதிமன்றத்திலே நீதிபதி திருடனை கேட்கிறார் எப்பா ஓம்பேர் தான் ராமலிங்கம்மா ஆமாங்க சாமி என் பேர் தான் ராமலிங்கம் எப்பா அத்தனை திருட போறியா திருடனது உண்மையா ஆமாம் திருடுனது உண்மைதான் ஆமாங்க சாமி தினம் எத்தனை மணிக்கு போவேன் தினம் ராத்திரி ரெண்டு மணிக்கு போவேன் சாமி அப்படின்னா சரி நீ போனதெல்லாம் சரிதான் சரித்தான் உன் பொட்டாட்டி என் சேர்த்து கூப்பிட்டு போனேன் அப்படின்னா நீதிபதி கேட்டார் எசமியா விலவாசி எல்லாம் கூடிக்கிருச்சி நான் போய் அங்கே தங்கார் ஊவா எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவேன் என் பொட்டாட்டி அவளுக்கு வேணுங்கிற சேலை பாவாடை பாடி எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவா அப்படின்னா கூட்டணி வச்சிருக்கிற என்ன செய்ய தெரியுதா சாதிய தலைவனும் மத தலைவனும் சேர்ந்து தமிழர்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள் உணர வேண்டும் சாதியும் மதமும் பொய்யானது சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே வீணே அலைந்து அலைந்து அழகின்றீரே வள்ளலார் பாடுறார் வள்ளலார் சொல்லாதது இன்னொருவர் சொல்ல முடியாது அப்படிப்பட்ட கருத்துக்களை நமக்கு சொல்லி கொண்டு சென்றிருக்கிறார்கள் ஆகவே இந்த கூட்டணி வைப்பவர்களெல்லாம் ஒரு சீட்டுக்காக ரெண்டு சீட்டுக்காக வசதியை நல்லா வாழ்கிறதுக்காக சாதி மக்களை வெறுத்து பாதி மக்களை காட்டி கொடுக்கிறார்கள் மதவாதிகளை காட்டுக் கொடுக்குறாரு அதனால் மத தலைவர்களை நம்பாதீர்கள் சாதிய தலைவர்களை நம்பாதீர்கள் தமிழர்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் நாம் தமிழர்களாக வாழ கற்றுக்கொண்டால் உலகத்திற்கு வழிகாட்டலாம் உலகம் வாழும் கிரேக்க நாட்டில் இருந்தும் ரோமானிய நாட்டில் இருந்தும் எகிப்து நாட்டில் இருந்தும் நமது நாட்டிற்கு வந்து வாசனை பொருள்களை மட்டும் எடுத்து செல்லவில்லை தமிழர்களுடைய அறநெறியை எடுத்து சென்றிருக்கிறார்கள் உண்மையா அந்த அறநெறியானது கிரேக்கத்திலும் ரோமானியத்திலும் இருந்தது அங்கு ஆரியர்கள் அதனை அழித்தார்கள் அதனை அழிப்பதற்காகவே மாசிடோனியாவில் இருந்து அலெக்சாந்தர் படையெடுத்து வந்தான் ராஜேந்திர சோழன் படையெடுத்து சென்றதற்கு காரணம் என்ன நாடு பிடிப்பதற்காக தமிழர்களுடைய அறநெறியை அழித்த ஆரிய கூட்டத்தை அழிப்பதற்காக மத வெறியர்களை அழிப்பதற்காக ராஜேந்திர சோழனும் இல்லையா ராஜேந்திர சோழன் நினைத்திருந்தால் தன்னுடைய சிலையை கோயிலுக்குள் வைத்து நம்மை வழிபடச் செய்திருக்கலாம் மனிதனை களவுடாக வழிபடக்கூடாது என்பது தமிழருடைய கொள்கை அதனால தான் சிவலிங்கத்தை வைத்தார்கள் இந்த சிவலிங்கத்தினுடைய அடையாளம் ஏன் தமிழர் என்று சொன்னேன் தெரியுதா சிவலிங்கத்தின் மேலே உள்ளது அடையாளம் ஆண் இனத்தையும் கீழே உள்ளது பெண் இனத்தையும் காட்டக்கூடியது உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தாயானவாக காட்சியளிக்கிறான் தந்தையாக காட்சியளிக்கிறான் இரண்டாவது தத்துவம் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவம் உடையால் உந்தன் நடுவருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவேறும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தம் முடியா முதலே என்கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று யார் ராஜ ராஜ சோழன் அந்த கோயிலை கட்டினான் தெரியுதா மாணிக்க இந்த கருத்தை உலகம் முழுவதும் கொண்டு சென்றிருந்தால் இன்றைக்கு உலகில் நடக்கக்கூடிய மத சண்டைகள் அழைத்தும் இல்லாமல் போயிருந்திருக்கும் ஐநா சபையும் இல்லாமல் போயிருந்திருக்கும் ஆனால் தமிழர்கள் கண்ட அந்த கருத்தானது மக்களுக்கு சென்றடையவில்லை அதன் காரணமாகவே இன்றைக்கு நாம் நம்முடைய அறநிலையை மீட்டெடுப்பதற்காக இங்கு கூடியிருக்கிறோம் அந்த கூட்டணியில் சேர்கிறார்களே தமிழக அரசியல்வாதிகள் அதை ஒரு சினிமா பாடல் மூலமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன் ஏன் அப்படின்னா நம்ம தலைவர் சீமானவர்கள் எங்கே போனாலும் பாட்டு பாடுவார் எல்லோரும் கைதட்டுவாங்க எனக்கு கைதட்டு கிடைக்குமான்னு நான் பாடுறேன் ஆ இல்லை கொய்யா ராஜா கொலை கொய்யா கொய்யா மர ராஜா கொழுந்த நாரு வச்ச மரம் என் கொழுந்த நாரு வச்ச மரம் அடுத்த வரி தான் மிக முக்கியமானது கொய்யா காயிக்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சரிக்க என் கூட்டணி சரி அந்தரிதா கூட்டணி என் சரி அந்தரிதா புரிஞ்சுக்கிறேன் இவன் போய் அங்கே சட்டசேவைகளை சொல்ல சுகிசா காசு அனுபவிக்கிறதுக்கு இதுக்குத்தான் அங்கே போகிறான் புரியுதா சாதியின் பேரால் மதத்தின் பேரால் மதங்களை தோற்றுவித்து அவர்கள் அவ்வாறு செயல்படுகிறார்கள் ஆகவே அந்த நிலை மாற வேண்டும் மீண்டும் தமிழர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் சீமான ஆட்சிக்கு வருவார் உலகிற்கு உள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகிற்கே வழிபாட்டக்கூடிய அணைகள் கடைசியாக சொல்லுகிறேன் ஸ்பெயின் நாட்டை சார்ந்த நாஸ்டர்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஜோதிடர் அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லி இருக்கிறார் அந்த கருத்துக்கள் எல்லாம் உலகில் நடந்து கொண்டே இருக்கிறது அந்த கருத்திலே ஒரு இடத்திலே சொல்லுகிறார் உலக அமைதிக்கு உலகின் கிழக்குப்ப தென்பகுதியில் இருந்து ஒருவன் வருவான் அதுவே உலகிற்கு அமைதியை வழிகாட்டும் அந்த இளைஞன் இந்தியாவின் தென்பகுதியில் தோற்றுவான் என்று சொல்லுகிறான் அந்த நாஸ்டார்டாம் யார் கண்ட சொன்னதற்காக யார் என்று தெரிகிறதா நம் தலைவன் சீமான் அவர்களையே சாரும் என்று நான் சொல்லுகிறேன் அதற்கு பக்க பலமாக எங்கள் ஐயா பே மணியரசன் அவர்களும் ஐயா வெங்கட்ராமன் அவர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டுத்தான் நானும் அவர்களுக்கு தொண்டராக நான் மாற்றிக்கொண்டேன் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இங்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆகவே மற்றவர்களெல்லாம் பேச வேண்டிய காரணம் இருப்பதால் அடுத்த ஏதாவது ஒரு கூட்டத்தில் விரிவாக பேசலாம் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்